வீட்டில் இருக்கும் பெண்கள் சுய வேலை சுயமாக நம்ம வந்து சம்பாதிக்கலாங்க. அதுக்கு வந்து தேவையான இது வந்து நான் கொடுத்துருக்கேன். வீடியோவில் மூணு இது அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடியும் நிறையா பண்ணியிருக்கேன். இப்போ பகுதியாக ப பண்ணணுன்றதுக்காக மூணு பகுதிகளாக போட்டிருக்கேன். மஷ்ரூம் ஊறுகாய், புதினா பச்சை மிளகாய் ஊறுகாய், kothamali பூண்டு ஊறுகாய். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம தொழில் மூணு சிறு தொழில் வந்து நம்ம பெண்களுக்கானது நான் பதிவிட்டுட்டு வரேன். அதில் வந்து இது மூணாவது பாகம், அதாவது kothamali பூண்டு ஊறுகாய். அதுக்கு கொத்தமல்லியை நல்லா மண் போக அலம்பி கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன். எப்படி இருந்தாலும் அதை நம்ம அரைக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய், நல்ல காரமான ரெட்டிஷ் மிளகாவை ஒரு நாலு எடுத்து நல்லா இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தனி மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள் கால் கப்பு எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இதில் காரம் கூட இருக்கணும். மிளகுத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகும் வெந்தயமும் சேர்ந்த பொடி ஒரு ஸ்பூன். பூண்டு தான் சேர்த்து பண்ண போகிறோம். பூண்டு ஊறுகாவாய் பண்ண போகிறோம். பூண்டு, இஞ்சி, புளி, அப்புறம் உப்பு. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது கடாயில் கால் லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா kothamali கொத்தமல்லியை கொஞ்சம் காம்போடையே நீங்கள் போடலாம். அதாவது இப்படி தனித்தனியாக இலையை கிள்ள வேண்டாம், அப்படியே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். வந்து பாருங்கள், இது மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பழுத்த இலைகள் இருந்தால் வாடிடும். நம்ம இதில் வினிகர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நல்லா இருக்கும் இந்த ஊறுகாய். தோசைக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு வத்த மிளகா, அப்புறம் புளி, நார் கொட்டை இல்லாமல் புளி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறோம். அதுக்குள்ளே கடாயில் எண்ணெய் காயட்டும். பாருங்கள், கொத்தமல்லியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட இஞ்சியும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். எண்ணெய் எப்போவுமே அதிகமாக தேவைப்படும். நான் எப்போவுமேங்க எண்ணெய் ஜாஸ்தியாக போடும்போது என் ஊறுகாய் வந்து வினிகர் சேர்க்க தேவையில்லை, நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், அப்புறம் வெடிச்சோன்னா பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதால பூண்டு வந்து ப்ரௌனிஷ் கலராக உடனே மாறிடுச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சே பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம போட்டதெல்லாம் கருகிட்டு நமக்கு வந்து ஸ்மெல் வந்து கருகின வாடடிக்கும். இப்போ இதில் வத்த மிளகா சேர்த்துக்கலாம்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கட்டு போடுறதுன்னா போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியனை அதிகம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் உப்பு போடும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. நான் போடுற மாங்காய் ஊறுகாய் ஆகட்டும், நார்த்தங்காய் ஆகட்டும், லெமன் ஆகட்டும், இஞ்சி தொக்கு, பிக்கலும், புதினா ஊறுகாய் எல்லாமே கெமிக்கல் இல்லாமல் நான் போடும்போது அது நல்லாவே இருக்குங்க. கெமிக்கல் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெய் மட்டும் நிறையா ஊற்றி பண்ணுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், கெடாது. எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் இது நல்லா வதங்கி கொடுக்கட்டும். அதில் இருக்க அந்த நீர் சத்தெல்லாம் போகணும். அந்த அளவு நீங்கள் வ வதக்கும் போதே தெரிஞ்சிடும். நான் போட்டது பாகம் மூணு மஷ்ரூம் பிக்கிள் ஊறுகாய், புதினா பச்சை மிளகாய் ஊறுகாய் நேற்று அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் சிறு தொழிலாக செய்யலாம். நோ கெமிக்கல்ஸு, தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயம். சில பேர் கடலப்பருப்பு சேர்ப்பாங்க, அது நல்லா இருக்காது. விருப்பப்பட்டால் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கடுகு பொடி, வெந்தய பொடி. இப்போது மிளகுத்தூள், இது வறுத்து பொடி பண்ணதுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்ச கால் கப் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், தனியாக எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதில் தேவைப்படும் போது அப்பயும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாத்தையுமே இது வெளியே விடும். எண்ணெய் வெளியே விட ஆரம்பிக்கிறது. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன்.
வீட்டுக்கு செய்கிறதுனா எந்த எண்ணெய் வேணால் விட்டுக்கோங்க. அதாவது சன்ஃப்ளவர் கடலை எண்ணெய் தவிர்த்து, சன்ஃப்ளவரை கடலை எண்ணெய் தவிர்த்து மற்ற எண்ணெயெல்லாம் விட்டுக்கோங்க. கடைக்கு வியாபாரத்துக்குன்னு பண்ணும்போது கண்டிப்பாக செக்கு நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். இப்போ உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பை அணைச்சிட்டேங்க. இதை வந்து நல்லா கிளறி அடுப்புலேயே வச்சுருக்கேன். அந்த கடாய் சூடு இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே நீங்கள் கிளறி கொடுத்துட்டு ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டுருங்க. ஆற வச்சு பாட்டில் நல்லா சுத்தமாக தொடச்சி பாட்டிலில் போடணும். அது மட்டும் இல்லை, கடைசியாக நீங்கள் எப்படி பேக் பண்ணணுன்றதுன்னு சொல்லிடுறேன். மற்ற மெத்தட் படி நீங்கள் பண்ணிக்கலாம், அந்த மெத்தட் படி பண்ணிக்கலாம். இது ஊறுகாய் கம்பெனியில் இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து வினிகர் போடுவாங்க. நம்ம வினிகர் எதுவும் போடாமல் எண்ணெய் மட்டும்தான் ப்ரிசர்வேட்டிவாக வச்சு நம்ம பண்ணுறோம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். நான் வந்து உங்களுக்கு பாட்டிலை எப்படி அடைக்கும் போது என்ன செய்யணும், ஒன்று சீக்ரெட்டாக ஒன்று பண்ணணும். அது பண்ணிட்டா போதும், உங்களுக்கு நல்லா பார்க்கவும் நல்லா பார்த்தோன்னு வாங்க தூண்டும். அது மட்டும் இல்லாமல் கெடாமல் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் மிதந்து வருது. kothamali poondu ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்க எவ்வளோ எண்ணெய் உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஊறுகாய் கெட்டு போக சான்ஸ் இல்லை. இப்போ இப்படி இருக்கவும் லாஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, பெரிய ஊறுகாய் கம்பெனியில் பாருங்கள், அவ்வளோதான், மேலாக எண்ணெய் விட்டுருவாங்க. அவ்வளோதாங்க, ஊறுகாவை பேக் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து வினிகர் எல்லாம் சேர்க்குறாங்க. நம்ம வினிகர் எதுவுமே சேர்க்கலை சேர்க்கலை ஊறுகாய் கெடாது. ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கெடாதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொழில் ரீதியாக நீங்கள் செஞ்சு அக்கம் பக்கத்தில் கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சது போக பிடிச்சிருந்ததுன்னா அவங்க தொடர்ந்தா போல் வாங்குவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டோடு பண்ணுங்கள். kothamali ஊறுகாய் போட்டிருக்கேன், kothamali poondu ஊறுகாய், புதினா பச்சை மிளகாய் ஊறுகாய், காளான் ஊறுகாய். என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.